ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா S S C constable G D twenty twenty four twenty five. So இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போகும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோடு சேர்ந்து சேர்ந்தே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் நடந்துடும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து போகும் பொழுது என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து நடக்கும். இந்த முறை வந்து உங்களுக்கு ரிசல்ட் வர்றது லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து மெடிக்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இது எல்லாமே வந்து ஒரே டைமில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகே, ஸோ அது அந்த மாதிரி நடக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் நடக்கும்போது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கொண்டு போக வேண்டிய ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இங்கே கொடுத்துருக்காங்க. At the time of D M E, detail medical examination and document verification, இது ரெண்டும் ஒரே டைமில் நடக்கும். The following documents will be verified. First வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய tenth standard certificate. Okay, so ஒரு சில நிறைய பேர் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்க டென்த் ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பீங்க, இல்லை ப்ளஸ் டூ முடிச்சவங்க வந்து ப்ளஸ் டூ வச்சுருந்துக்கலாம், இல்லை வந்து டிகிரி முடிச்சவங்க டிகிரியும் சேர்த்து வந்து வச்சுருக்கலாம். ஸோ அதில் வந்து முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது வந்து கரெக்டாக இருக்கணும். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த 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 டாக்குமெண்ட்டில் வந்து என்ன உங்களோட நேம் இருக்கோ அதே போல் தான் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அதே போல் தான் எல்லா டாக்குமெண்ட்லேயும் வந்து உங்களுடைய நேம் வந்து இருக்கணும். இதில் எங்கேயாவது வேரியேஷன் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து டாக்குமெண்ட் அஃபிடவிட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து பெரிய ப்ராப்ளமாக உங்களுக்கு அது ஏற்கனவே அது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். பட் கடைசியாக போகிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவும் மறுபடியும் ஒரு டைம் போடுவேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து permanent residential certificate, okay, P R C, நீங்கள் வந்து ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுருக்கணும். ஏன்னா வந்து உங்க வந்து மூணு கேட்டகரி, ஒன்று வந்து பார்டர் பார்டர் ஏரியா, அதுக்கப்புறம் நக்சல் ஏரியா, அதுக்கப்புறம் பிசி ஏரியா, இந்த மாதிரி மூணாக பிரிக்கிறாங்க. நம்ம நம்ம தமிழ்நாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நார்மல் ஏரியாலே வந்துடும். ஸோ அதனால் வந்து அது என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் வந்து இந்த பர்மனெண்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட். நீங்கள் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து என்சிசி சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து அப்ளை ப நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து அதாவது என்சிசி சர்டிஃபிகேட் வந்து உங்கள் கையில் இருக்கணும். அதுக்கப்புறம் certificate from the serving defence, இது உங்களுக்கு கிடையாது. Undertaking the format prescribed ex serviceman, இது உங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து கேஸ் சர்டிஃபிகேட் அஸ் அப்ளிகபிள் இந்த ஃபார்மேட் ப்ரிஸ்கிரைப்டுன்னு ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து எக்கனாமிக், இவங்க ஓபிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து நிறைய வாங்குற வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்தது வந்து எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே அதுவே போதுமானது. இப்போ ஓபிசி இருக்கவங்க, இப்போ சிலர் வந்து எம்பிசியாக இருக்கலாம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி வந்து வாங்கணும். இதில் வந்து குரூஷியல் டேட் வந்து சொல்லியிருப்பாங்க. குரூஷியல் டேட் பற்றி நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்பட தேவையில்லை. ஏன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எம்பிசி சர்டிஃபிகேட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட் இந்த இதுதான் வந்து குரூஷியல் டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஸ்கூல் படிக்கும்போதே இந்த டாக்குமெண்ட் வந்து வாங்கியிருப்பீங்க. அதாவது நீ எம்பிசின்னு சொல்கிறேன்னா இது எம்பிசியாக இருக்கலாம், டிஎம்சியாக இருக்கலாம், எது வேணுமா இருக்கலாம். ஓ பிசியாக இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து குருஷியல் டேட்டுக்கு அப்புறம் வாங்கினாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓபிசி அதாவது போகிறதுக்கு முன்னாடி வாங்கினா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போயே நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். உங்களுடைய டென்த்து, அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ நீங்கள் எது படிச்சிருக்கீங்களோ, எந்த இது வச்சிங்களோ அந்த வந்து டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் வந்து ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து என்சிசி நீங்கள் இருந்தீங்கன்னா என்சிசி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கேஸ் சர்டிஃபிகேட். ஓகே, ஸோ இந்த கேஸ் சர்டிஃபிகேட்லேயே வந்து சில பேர் எம்பிசி இருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலனாலும் பரவாயில்ல, அதை ஒரு ஓரமாக வந்து ஜெராக்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மற்றது நீங்கள் வந்து ஓபிசி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் டைமில் கொண்டு போயிடுது, அதாவது டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாம் டைமில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக கொண்டு போனது. இதுவே வந்து போதுமானது. இது சம்மந்தப்பட்டதை வந்து உங்களுக்கு வந்து அட்மிட் கார்டு வரும், அதில் வந்து பார்த்தோம்னா இன்னும் தெளிவாயிரும். அது சம்மந்தமாகவும் அந்த டைமில் ஒரு வீடியோ போடலாம். All the best.